வணக்கம் மிதுனம் ராசிக்காரர்களே. பேச்சில் புத்திசாலி, சிந்தனையில் மின்னல் வேகம், செயலில் வித்தியாசம், இந்த மூன்றும் சேர்ந்தால் அது மிதுனம் ராசி. இன்று உங்கள் ராசிக்கான ரகசிய செய்திகளை கேட்க தயாராகுங்கள். பொதுவாகவே மிதுனம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் நடமாடும் அறிவு போல இருப்பவர்கள். எங்கிருந்தாலும் தகவல் சேகரிப்பது, புதிய விஷயங்களை அறிந்து கொள்வது, மனிதர்களை புரிந்து கொள்ள முயல்வது இவர்களின் இயல்பு. ஒரே விஷயத்தில் நீண்ட நேரம் இருக்க முடியாத தன்மை இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். இன்று ஒரு எண்ணம், நாளை இன்னொரு எண்ணம், இப்படி இவர்களின் மனம் எப்போதும் நகர்ந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையை சுமையாக பார்க்காமல் ஒரு அனுபவமாக பார்க்கிறார்கள். சிரிப்பு, கலகலம், பேச்சு, கிண்டல் இவை இல்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையை கற்பனை கூட செய்ய முடியாது. இவர்களின் மனம் குழந்தை போல சுத்தமாகவும் அதே சமயம் பெரியவரைப் போல யோசிக்க முடியாதமாக ஆகும். மிதுனம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களின் பேச்சு. எப்படி பேசினாலும் கேட்பவரை கட்டி போடும் திறன் இவர்களுக்கு உண்டு. சாதாரண விஷயத்தை கூட சுவாரஸ்யமான கதையாக மாற்றி சொல்லக்கூடியவர்கள். அதனால்தான் நண்பர்கள், உறவினர்கள், வேலையிடம் எல்லா இடங்களிலும் இவர்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். தனியாக இருக்க தெரியாதவர்கள் என்று கூட சொல்லலாம். நீங்கள் இல்லாமல் இந்த இடம் வெறிச்சோடியது என்று மற்றவர்கள் சொன்னால் அது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பெரிய பாராட்டு. ஆனால் இந்த அதிகமான பேச்சு சில நேரம் தவறான புரிதல்களையும் உருவாக்கும். யாரிடமாவது அதிகமாக மனம் திறந்தால் அது பிறரால் தவறாக பயன்படுத்தப்படலாம். மிதுனம் ராசிக்காரர்கள் ஒரே மாதிரி வேலை செய்தால் சலிப்படைவார்கள். தினமும் புதிது புதிதாக சிந்திக்க வேண்டிய வேலைகள் தான் இவர்களுக்கு பிடிக்கும். ஆசிரியர், எழுத்தாளர், பத்திரிகையாளர், யூடியூபர், விற்பனையாளர், விளம்பரத்துறை, தகவல் தொழில்நுட்பம், சமூக ஊடகம், இப்படி பேசவும் யோசிக்கவும் மாற்றம் இருக்கவும் கூடிய வேலைகளில் மிதுனம் ராசிக்காரர்கள் பிரகாசிப்பார்கள். ஒரே இடத்தில் பல ஆண்டுகள் இருப்பதை விட அனுபவம் சேர்க்கும் வேலைகளை மாற்றிக்கொண்டே போவார்கள். சில நேரம் இந்த மாற்றம் பணவரவு நிலைத்திருக்காமல் செய்யும். ஆனால் இவர்களின் அறிவும் தொடர்புகளும் இறுதியில் நல்ல நிலைக்கு கொண்டு போகும். ஏனென்றால் மிதுனம் ராசிக்காரர்கள் காதலில் முதலில் நண்பர்களாக இருப்பார்கள். மனம் பொருந்தினால்தான் காதல் தொடங்கும். உடனே ஆழமாக இறங்க மாட்டார்கள். பேசி பழகி புரிந்து கொண்டுதான் உறவை வளர்ப்பார்கள். இவர்களுக்கு பிடித்த துணை என்றால் பேசத் தெரிந்தவராகவும் சிரிக்கத் தெரிந்தவராகவும் அவர்களின் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடியவராகவும் இருக்க வேண்டும். அமைதியான பேசாத மனிதர்கள் இவர்களுக்கு சலிப்பை தருவார்கள். ஆனால் ஒருமுறை மனம் ஓட்டினால் அந்த உறவுக்கு முழு நேரமும் கொடுப்பார்கள். சில நேரம் இவர்களின் மனம் விரைவில் மாறுவதால் உறவில் குழப்பம் வரலாம். அதனால்தான் மிதுனம் ராசிக்காரர்கள் இருமனம் கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் வெளியில் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் பல யுத்தங்கள் நடக்கும். ஒரு விஷயம் சரியா தவறா என்ற எண்ணங்கள் அவர்களை விடாமல் தொடரும். ஒரே முடிவை எடுப்பதற்கு நீண்ட நேரம் யோசிப்பார்கள். அவர்களின் மனம் எப்போதும் எதிர்காலத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் தற்போதைய தருணத்தை அனுபவிக்க மறந்து விடுவார்கள். மன அழுத்தம் வந்தால் அதை வெளியில் சொல்லாமல் சிரிப்புக்குள் மறைத்து விடுவார்கள். இதுவே பின்னாளில் கவலை, தூக்கமின்மை, தனிமை உணர்வு ஆகியவற்றை உருவாக்கும். யாரிடமாவது மனம் திறந்து பேசினால்தான் மிதுனம் ராசிக்காரர்களின் மனம் லேசாகும்.
மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பணம் வருவது கடினமில்லை, ஆனால் பணம் தங்குவதுதான் சவால். இன்று சம்பாதிப்பார்கள், நாளை செலவழிப்பார்கள். நண்பர்கள், சுற்றுலா, புதிய பொருட்கள், புதிய அனுபவங்கள் இவைகளுக்காக பணம் செலவாகும். சேமிப்பு என்றால் சற்று சிரமம். ஆனால் அறிவு, முதலீடு, புத்தகம், பயிற்சி, புதிய திறன் இவற்றில் செலவிட்டால் அது பல மடங்கு திரும்ப வரும். வயது கூட கூட மிதுனம் ராசிக்காரர்கள் பணத்தை மதிக்கத் தொடங்குவார்கள். அப்போதுதான் நிலையான வீடு, சொத்து, வாகனம் போன்ற ஆசைகள் நிறைவேறும். அது மட்டுமில்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மழை பெய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆறுக்குரிய செவ்வாய் எட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை கொடுத்து கொண்டிருந்தார். புதன் பகவான் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தார். இதனால் பெரும் பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். எல்லாமே கூடி வருவது போல இருந்தும் கைக்கு கிடைக்காமல் போயிருக்கும் காலகட்டமாக இருக்கும். நிறைய பாதிப்புகளை சந்தித்திருப்பீர்கள். வாய்ப்புகள் நிறைய கைவிட்டு போயிருக்கும். இந்த மாதத்தில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்திருப்பீர்கள். திட்டமிட்டு முதலீடுகளை செய்பவர்களுக்கு லாபம் கொட்டக்கூடிய காலம். வெப்சீரியஸ் எடுப்பது, முதலீடு செய்வது, முயற்சிகளை மேற்கொள்வது என எந்த காரியத்தை செய்தாலும் அதில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகங்கள் உண்டாகும். செவ்வாய் பாக்கியத்தில் உள்ளது. அங்கு சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் என அனைத்து கிரகங்களும் இருப்பதால் உங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். கோபுர கலச யோகத்தை பெறுவீர்கள். மற்றவர்களால் அண்ணாந்து பார்க்கக்கூடிய யோகங்கள் ஏற்படும். ஒன்பதாம் இடத்தில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் போது தந்தைக்கு ஆபத்து வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அப்பாவுக்கு இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புள்ளதால் கவனமாக இருப்பதும் நல்லது. அப்பா என்கிற ஸ்தானத்திற்கு ஜென்ம எதிரி ராகு என்பதால் பாதிப்புகள் ஏற்படும். அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் தந்தையின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். இதயம், நரம்பு தொடர்பான பிரச்சனைகளில் மிகுந்த கவனம் தேவை. இந்த மாதத்தில் முதலீடுகள் அதிக பண வருமானத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணத்தை பாதுகாத்துக் கொள்வதும் நல்லது. தந்தைக்கு முன்னெச்சரிக்கையாக மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்வதும் நல்லது. எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாக இருப்பதும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறு தாண்டி பயணங்களை மேற்கொள்வது தவிர்ப்பதும் நல்லது. இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வெளிமாநிலங்களுக்கு செல்வதை தவிர்ப்பதும் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கேட்டவையெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் உண்டாகும். குறிப்பாக மிதுன ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் வந்து சேரும். இடது பக்க தேக ஆரோக்கியம், இரத்த அழுத்தம், சர்க்கரை தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தில் சாகசம் செய்வதை தவிர்க்க விதிமுறைகளை கடைபிடிப்பதும் நல்லது. சுபவிரய பிராப்தம் உண்டாகும். பிள்ளைகள் விஷயத்தில், துணை துணைவியார் விஷயத்தில் ஏற்றம் ஏற்படும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் உண்டாகும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தொலைதூர பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தினருடன் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வதும் நல்லது. குடும்பத்தில் சமாதானமாக பேசுவது, நிதானமாக செயல்படுவது, கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
எதிர்மறையான நபர்களுடன் பேசுவதை தவிர்ப்பதும் நல்லது. உங்களை பற்றி தப்பாக பேசும் நபர்களை தள்ளி வைப்பதும் நல்லது. சட்டத்திற்கு புறம்பானவர்களின் நிழல் கூட படாமல் பார்த்து கொள்வதும் நன்மைகளை தரும். குடும்பத்தில் துணை அல்லது பெற்றோர் செல்வதை கேட்பதையும் கேட்டு நடப்பதையும் ஏற்றத்தை தரும். இரவு நேரத்தில் கேளிக்கை போன்ற விஷயங்களில் இருந்து வெளியில் வந்து விடுவதும் நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத கெட்ட பெயரை சம்பாதிக்கும் நிலை ஏற்படும். மற்றவர்கள் உங்களை நம்பாமல் போவதற்கான சூழல் ஏற்படும். அதனால் கவனமாக இருப்பது நன்மைகளை தரும். மிதுனம் ராசியினருக்கு துர்க்கையை வழிபாடு செய்வது யோக பலத்தை கொடுக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் வேலை சம்பந்தமாக குழப்பங்களை சந்திப்பார்கள். பணியை முடிக்க தெளிவான வழிகாட்டுதல் தேவை. யோசனைகள் பற்றாக்குறை இருக்கும். இது உங்கள் இலக்குகளை அடைவதை கடினமாக்கும். இது வருமானத்திற்கு ஒரு நல்ல நாள். குறிப்பிடும்படியாக எதுவும் இல்லை. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். அவற்றை கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு பட்ஜெட் போட்டு வேலை செய்யுங்கள். ஏனென்றால் மிதுனம் ராசிக்காரர்களின் ஆறு குடியவர் செவ்வாய் கடன், நோய், வம்பு, வழக்கை குடிப்பவராகவும் லாபத்தை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் எட்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் பதினோராம் பார்வையாக பார்ப்பதால் வழிகளை கொடுத்து லாபத்தை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பார்க்காத வகையில் நன்மைகள் கிடைக்கும். இதுவரை வழிகள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கும். பணவரவு நன்றாக இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இனி பணவரவு நன்றாக இருக்கும். தொழிலில் திடீர் லாபங்கள் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். வேலையே கிடைக்கவில்லை என்று கூடிக்கொண்டிருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கேட்ட இடத்தில் கடன்கள் கிடைக்கும். கடனை நல்ல விதமாக பயன்படுத்துவதும் நன்மைகளை தரும். ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறார். கடனை வளர்க்கக்கூடிய அமைப்பும் இருப்பதால் கவனம் தேவை. நிச்சயமாக எதிர்ப்பு பகைகள் உண்டாகும். போராடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். யார் எதிரி என்பதை காண்பிக்க வைக்கும். யாரை நம்புவது என்று தெரியாமல் இருந்தவர்களுக்கு யார் எதிரி என்பதை இனம் காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தும் காலகட்டமாக இருக்கும். உடல் நலனில் அக்கறை காட்டுவீர்கள். ஏற்கனவே ஆரோக்கியத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நல்ல மருத்துவம் மருத்துவர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பயணங்களில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. வண்டி வாகனங்களில் செல்வோர் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பதும் நல்லது. செவ்வாய் பகவான் இந்த மாதம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பயணிக்கப் போகிறார். இந்த காலகட்டத்தில் தகப்பன் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். அரசு சார்ந்த விஷயத்தில் கெட்ட பெயர் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. விதிமுறைகள் சார்ந்த விஷயங்களை கடைபிடிப்பதும் நல்லது. இந்த மாதம் திருவோணம் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் தனவரவு உண்டாகும். பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் ஏற்படும். மூன்றாம் நபர்களை நம்பி பணம் கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளாமல் இருப்பதும் நன்மைகளை தரும். செவ்வாய் சந்திரன் சேர்வதால் தாயின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வதும் நல்லது. பேச்சில் கடினமில்லாமல் இருக்க வேண்டும். கோபம் ஆக்ரோஷத்தை குறைத்துக் கொள்வதும் நல்லது. மற்றபடி அனைத்து விதமான ஏற்றங்களும் உங்களுக்கு ஏற்படும். அதிலும் முக்கியமாக மிதுன ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் நிறைய கிரகங்கள் உள்ளன.
ராசியாதிபதியும் அஷ்டமத்தில் சிக்கியுள்ளார். பரிகாரம் செய்வது மட்டுமே இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு. வாரம் முழுக்க முழுக்க தினந்தோறும் மதிய வேளைகளில் சாப்பிடுவதை தவிர்த்து விரதம் இருப்பதும் நல்லது. விரதம் இருக்க முடியாதவர்களுக்கு தினந்தோறும் கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் எல்லோருடைய வீட்டிலும் உள்ள கடிகாரங்களை மிதுனராசியினர் மாற்றிக்கொள்வதும் நல்லது. கடிகாரத்தில் பேட்டரி மாற்றுவது, வண்டி வாகனங்களில் பழுதுகளை நீக்குவதும் நல்லது. தேவையில்லாத ஆவணங்களை தூக்கி வீசிவிட்டு புதிய ஆவணங்களை வைத்துக் கொள்வதும் நல்லது. இரவு நேரத்தில் பயணிப்பவர்கள் ஆவணம் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில், துணை பெற்றோர் விஷயத்தில் ஏற்றங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். விலங்குகள், கால்நடைகள் தங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உங்களை சுற்றி எல்லாமே உயிரோட்டமாக இருக்கும். குடும்பத்தில் புதிய வரவுகள் உண்டாகும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். சட்டத்திற்கு புறம்பானவர்களின் நிழல் கூட படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எச்சி செய்வது, ஆர்சிபியை புதுப்பிப்பது, பாஸ்போர்ட்டை புதுப்பிப்பது போன்றவற்றை செய்ய வேண்டும். மிதுனம் ராசியினர் இந்த மாதம் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டிய காலகட்டம். அசிங்கம், அவமானம், விபத்து போன்றவை வரும் வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. கரிவ வரதேச்சை பெருமாள் பெருவழிபாடு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதாரமும் அறுபத்தஞ்சு சதவீதம் நன்றாகவே இருக்கும். அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் இருந்தாலும் மனம் எப்போதும் வெளி உலகத்தை நோக்கி ஓடும். வீட்டில் அமைதியாக உட்காருவதை விட வெளியே போய் பேசவும் பழகவும் புதிய மனிதர்களை சந்திக்கவும் அதிக ஆர்வம். குடும்ப உறுப்பினர்களுடன் நெருக்கமாக இருப்பார்கள். ஆனால் அந்த நெருக்கத்தை வார்த்தைகளில் வெளிப்படுத்துவதில் சற்று குறைவு. எல்லாம் சரியாக இருக்கு என்று சொல்லாமல் செயலில் காட்ட முயல்வார்கள். பெற்றோர், சகோதரர்கள், உறவினர்கள் இவர்களுடன் பேச்சு மூலமாகத்தான் உறவு நிலைத்து நிற்கும். பேசாமல் விட்டால் தூரம் உருவாகும். அதனால்தான் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் பேச்சும் கலகலப்பும் மிகவும் அவசியம். மிதுனம் ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே கற்றுக்கொள்ளும் ஆர்வம் கொண்டவர்கள். பாடப்புத்தகம் மட்டுமல்ல, வாழ்க்கையே அவர்களுக்கு ஒரு பெரிய புத்தகம். ஒரே பாடகத்தை ஒரு மணி நேரம் படிப்பதை விட பல விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பதையே விரும்புவார்கள். மொழிகள், வரலாறு, அறிவியல், கணினி, ஜோதிடம், ஆன்மீகம் எது கிடைத்தாலும் ஆர்வமாக கற்றுக்கொள்வார்கள். நினைவாற்றல் கூர்மையானது, கேட்டத்தை மறக்க மாட்டார்கள். ஆனால் கவனம் நீண்ட நேரம் நிலைக்காததால் தேர்வு நேரத்தில் மட்டும் அவசரமாக படிக்கும் பழக்கம் இருக்கலாம். சரியான வழிகாட்டல் கிடைத்தால் இவர்களின் அறிவு உலகத்தையே ஆச்சரியப்படுத்தும். வெளியில் பார்த்தால் பேசும் மனிதராக தோன்றினாலும் மிதுனம் ராசிக்காரர்களுக்குள் ஆழமான கவனிப்பு சக்தி இருக்கிறது. ஒரு மனிதன் பேசும் விதம், நடக்கும் விதம், கண்களின் பார்வை இதையெல்லாம் பார்த்து அந்த மனிதனின் மனநிலையை புரிந்து கொள்வார்கள். இதனால் தான் இவர்களுக்கு மனிதர்களை எளிதில் வாசிக்க முடியும். இந்த திறமை பத்திரிகை, காவல்துறை, ஆலோசனைத்துறை, உளவியல் போன்ற துறைகளில் இவர்களை சிறந்தவர்களாக மாற்றும். சில நேரம் இந்த திறமையை நகைச்சுவையாகவும் சில நேரம் விமர்சனமாகவும் பயன்படுத்துவார்கள். ஆனால் சரியான வழியில் பயன்படுத்தினால் இது இவர்களின் மிகப்பெரிய ஆயுதமாக மாறும்.
மிதுனம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய சவால் ஒரே விஷயத்தில் நிலைத்திருக்க முடியாதது. இன்று ஒரு கனவு, நாளை இன்னொரு கனவு. இதனால் பாதி வழியில் நிறைய விஷயங்கள் இன்று போகும். ஆரம்பித்ததை முடிக்காத பழக்கம் அவர்களின் வாழ்க்கையில் பின்னடைவை உண்டாக்கும். மற்றொரு சவால் அதிகமாக பேசுவது. சில நேரம் தேவையில்லாத விஷயங்களையும் பகிர்ந்து விடுவார்கள். அதனால் தவறான புரிதல், அவமானம், சிக்கல் ஏற்படலாம். இந்த இரண்டு விஷயங்களையும் கட்டுப்படுத்தினால் மிதுனம் ராசிக்காரர்களை யாராலும் தடுக்க முடியாது. மிதுனம் ராசிக்காரர்களுக்குள் உடல் ஆரோக்கியத்தை விட மன ஆரோக்கியம் முக்கியம். மனம் குழம்பினால் உடலும் சோர்வடையும். நரம்பு மண்டலம், சுவாசம், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடும். தூக்கம் குறைதல், அதிகமாக யோசித்தல் இவர்களுக்கு போதுமானது. நடைப்பயிற்சி, மூச்சு பயிற்சி, இசை கேட்பது, எழுதுவது இவை இவர்களுக்கு மருந்து. காபி, டீ, மொபைல், சமூக வலைத்தளம் இவற்றை அதிகமாக பயன்படுத்தினால் மனம் மேலும் கலங்கும். இயற்கையோடு நேரம் செலவிட்டால் மிதுனம் ராசிக்காரர்கள் மீண்டும் சுறுசுறுப்பாக மாறுவார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாமதமாக வெற்றி பெறும் வகை. ஆரம்பத்தில் குழப்பம், மாற்றம், தேடல் இவை அதிகமாக இருக்கும். ஆனால் வயது கூட கூட அனுபவம் சேரும் போது அவர்களின் அறிவும் தொடர்புகளும் அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். ஒரு நாள் அவர்களே தங்கள் வாழ்க்கையை பார்த்து நான் இவ்வளவு தூரம் வந்துவிட்டேனா என்று ஆச்சரியப்படுவார்கள். நண்பர்கள், குடும்பம், சமூக வட்டம் இவையெல்லாம் அவர்களின் வெற்றிக்கு துணை நிற்கும். சரியான வழியை தேர்ந்தெடுத்தால் மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு அழகான கதையாக மாறும். அதிலும் முக்கியமாக மிதுனம் ராசிக்காரர்கள் தனிமையை விரும்பாதவர்கள். மனிதர்களோடு பழகுவது இவர்களுக்கு மூச்சு போல. பள்ளிக்கால நண்பர்கள் முதல் வேலை இடை நண்பர்கள் வரை வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் புதிய மனிதர்கள் இவர்களின் வட்டத்தில் சேருவார்கள். ஒருவரோடு மட்டும் பேசாமல் பலருடன் ஒரே நேரத்தில் தொடர்பு வைத்திருப்பார்கள். இந்த மனிதர் எனக்கு எதற்கு பயன் என்று யோசிப்பதை விட இந்த மனிதர் எனக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார் என்று பார்ப்பார்கள். ஆனால் இந்த பரந்த வட்டம் சில நேரம் குழப்பத்தையும் உண்டாக்கும். யாரை நம்புவது, யாரிடம் மனம் திறப்பது என்ற குழப்பம் இவர்களின் மனதில் உருவாகும். சரியான மனிதர்களை தேர்ந்தெடுத்தால் நண்பர்களே இவர்களின் வாழ்க்கை ஏணியாக மாறுவார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் பயணம் என்றாலே கண்கள் மின்னும். ஒரே இடத்தில் நீண்ட நாட்கள் இருப்பது இவர்களுக்கு சலிப்பு. புதிய ஊர், புதிய மொழி, புதிய உணவு, புதிய மனிதர்கள் இவையெல்லாம் இவர்களுக்கு உயிர் கொடுக்கும். வேலை காரணமாகவோ பொழுதுபோக்காகவோ அடிக்கடி பயணம் செய்யும் வாய்ப்பு இவர்களுக்கு கிடைக்கும். இந்த பயணங்கள் அவர்களின் மனதை திறக்கவும் எண்ணங்களை விரிவாக்கவும் உதவும். சில நேரம் திட்டமில்லாத பயணம் கூட வாழ்க்கையில் பெரிய திருப்பத்தை கொண்டு வரும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பயணம் என்பது வெறும் ஊர் மாறுதல் அல்ல, அது மனம் மாறும் அனுபவம். மிதுனம் ராசிக்காரர்கள் பற்றி பொதுவாக சொல்லப்படுவது இரட்டை தன்மை. ஒரே மனிதனுக்குள் இரண்டு மனிதர்கள் இருப்பது போல சில நேரம் அமைதியாகவும் சில நேரம் அதிகமாக பேசுவதுமாக இருப்பார்கள். இன்று ஒரு முடிவு, நாளை இன்னொரு முடிவு. இதனால்தான் இவர்களை புரிந்து கொள்வது சிரமம் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தங்களை புரிந்து கொள்ளவே சிரமப்படுவார்கள். மனம் ஒரு பக்கம் இழுத்தாலும் அறிவு இன்னொரு பக்கம் இழுக்கும். இந்த உள் போராட்டமே சில நேரம் கவலையாகவும் குழப்பமாகவும் மாறும். ஆனால் இந்த இரட்டைத்தன்மை தான் இவர்களுக்கு பல கோணத்தில் யோசிக்கும் சக்தியை தருகிறது.
மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில காலங்கள் மிக முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தும். பள்ளி முடியும் காலம், கல்லூரி முடியும் காலம், முதல் வேலை கிடைக்கும் காலம், முதல் காதல், இவையெல்லாம் அவர்களின் வாழ்க்கை பாதையை மாற்றும். சில நேரம் தோல்வி வந்தாலும் அது அவர்களை இன்னும் புத்திசாலியாக மாற்றும். நமக்கு இது வேலை செய்யலை என்று புரிந்து கொள்ளும் தருணம் புதிய கதவை திறக்கும். அதிர்ஷ்ட காலங்களில் அவர்களுக்கு எதிர்பாராத வாய்ப்புகள் வரும். ஒரு சந்திப்பு, ஒரு பேச்சு, ஒரு பயணம், இவை மூலமாகவே வாழ்க்கை உயர்வு தொடங்கும். மிதுனம் ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தில் கூட அறிவு தேடுவார்கள். ஏன் என்ற கேள்வி இவர்களின் வழக்கம். ஒரு வழிபாட்டை செய்தால் கூட அதன் பின்னணி காரணத்தை அறிய விரும்புவார்கள். வெறும் சடங்கு போல் செய்ய மாட்டார்கள். யோகா, தியானம், புத்தகம் வாசித்தல், குருவின் பேச்சு கேட்பது, இவை அவர்களின் மனதை அமைதியாக்கும். சிலர் மதம், சிலர் தத்துவம், சிலர் உளவியல், இவற்றின் கலவையாக ஆன்மீகத்தை பார்க்கிறார்கள். அவர்களுக்குள் கடவுள் என்பதும் ஒரு சக்தி. அந்த சக்தியை புரிந்து கொள்ளும் முயற்சியே இவர்களின் ஆன்மீகம். மொத்தமாக பார்த்தால் மிதுனம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு தகவலும் தொடர்பும் கொண்டு வந்தவர்கள். பேசும் திறன், யோசிக்கும் திறன், மனிதர்களை இணைக்கும் சக்தி, இவை இவர்களின் அடையாளம். அவர்கள் இருக்கும் இடத்தில் சலிப்பு இருக்காது. சிரிப்பு, பேச்சு, விவாதம், கருத்து எல்லாம் நடக்கும். வாழ்க்கையில் அவர்கள் பல தடைகள் சந்தித்தாலும் அவர்களின் புத்திசாலித்தனமே அவர்களை மீண்டும் எழுப்பும். தங்களை கட்டுப்படுத்தி கொண்ட நாளிலிருந்து மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை உண்மையில் மாறத் தொடங்கும். அவர்கள் உயர்வடைவது மட்டுமல்ல, அவர்களுடன் இருப்பவர்களும் அறிவு பெறுவார்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுனம் ராசிக்காரர்கள் பிறரை கட்டுப்படுத்தும் தலைவர்கள் அல்ல, பேசி திருப்பும் தலைவர்கள். கட்டளையிடுவதற்கு பதிலாக விலைக்கு சம்மதம் வாங்குவார்கள். குழுவில் வேலை செய்யும் போது ஒவ்வொருவரின் திறமைகளையும் கவனித்து அதற்கேற்ற பணி கொடுப்பார்கள். இவர்களுக்கு மனிதர்களை புரிந்து கொள்ளும் திறன் அதிகம். அதனால்தான் நிர்வாக பொறுப்பில் இருந்தால் வேலையிடம் சண்டை இல்லாமல் ஓடும். ஆனால் இவர்களின் குறை ஒரே முடிவில் நீண்ட நேரம் நிலைத்திருக்க முடியாதது. சில நேரம் புதிய யோசனை வந்தால் பழைய திட்டத்தை பாதியில் விட்டுவிடுவார்கள். இந்த பழக்கம் சரியாகிவிட்டால் மிதுனம் ராசிக்காரர்கள் மிகச்சிறந்த தலைவர்களாக மாறுவார்கள். மிதுனம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு திறந்த வானம் போல. கவிதை, கதை, பாடல், ஓவியம், நடிப்பு, வசனம் எதில் வேண்டுமானாலும் கலை வெளிப்படும். சிலர் எழுதுவார்கள், சிலர் பேசுவார்கள், சிலர் நடித்து காட்டுவார்கள். கலை இவர்களுக்கு பொழுதுபோக்கு மட்டுமல்ல, மன அழுத்தத்திலிருந்து விடுபடும் மருந்து. வாழ்க்கையின் மனம் சேர்ந்தால் ஏதாவது ஒன்றை எழுதுவார்கள் அல்லது பேசுவார்கள். இந்த கலை உணர்வுதான் இவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துகிறது. பணத்துக்காக கலை செய்யவில்லை, மன திருப்திக்காக கலை செய்வார்கள். ஆனால் ஒரு நாள் இந்த கலை திறமைதான் இவர்களுக்கு பணமும் புகழும் தரும். மிதுனம் ராசிக்காரர்கள் வேகமாக முடிவெடுப்பதால் சில நேரம் தவறான பாதையில் போக வாய்ப்புகள் உண்டு. இதுதான் சரி என்று நினைத்து எடுக்க முடிவு சில காலத்தில் தவறு என்று தெரிய வரும். வேலை மாற்றம், நண்பர் தேர்வு, உறவு தேர்வு இவற்றில் இப்படி பிரச்சனைகள் வரும். ஆனால் இவர்களின் பெரிய பலம் என்னவென்றால் தவறை ஒப்புக்கொள்ள தயங்க மாட்டார்கள். நான் தவறு செய்தேன் என்று மனதிற்குள் ஒத்துக்கொண்டு மீண்டும் எழுந்து நிற்பார்கள். இந்த அனுபவங்களே இவர்களை இன்னும் புத்திசாலிகளாக மாற்றும். தோல்வி இவர்களுக்கு முடிவல்ல, அது ஒரு பாடம்.
மிதுனம் ராசிக்காரர்கள் பல நேரங்களில் பெரிய பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து விடுவார்கள். ஒரு விபத்து தவிர்ப்பு, ஒரு சிக்கல் கடைசி நிமிடத்தில் தீர்வு, ஒரு தடை திடீரென மறைவு, இப்படி பல சம்பவங்கள் இவர்களின் வாழ்க்கையில் நடக்கும். இதை பார்த்தால் ஏதோ ஒரு சக்தி இவர்களை காப்பாற்றுகிறது என்று தோன்றும். அதிர்ஷ்டம் அவர்களை எப்போதும் கைவிட்டு விடாது. ஆனால் அதிர்ஷ்டத்தை முழுக்க நம்பி வாழ முடியாது. அவர்கள் முயற்சியுடன் சேர்ந்தால்தான் அந்த அதிர்ஷ்டம் பலனாக மாறும். ஒரு நல்ல நேரத்தில் ஒரு நல்ல முடிவு எடுத்தால் அவர்களின் வாழ்க்கை ஒரே முடி மேலே செல்வதை பார்க்கலாம். மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாமதமாக நிலை பெறுவார்கள். இளமை காலம் முழுக்க தேடல், மாற்றம், அனுபவம் இதிலேயே போய்விடும். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு இதுதான் என் பாதை என்று உறுதி வரும். அந்த நேரத்திலிருந்து வாழ்க்கை வேகமாக ஒழுங்காக மாறும். சேமிப்பு, வீடு, குடும்பம், பொறுப்பு இவை அனைத்தையும் மெதுவாக கட்டமைப்பார்கள். ஆரம்பத்தில் சிதறிய மனம் பின்னாளில் ஒரே இலக்கில் ஒன்றாகும். அந்த முதிர்ச்சி காலம் வந்த பிறகு மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பார்கள். மொத்தமாக பார்த்தால் மிதுனம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு தகவலும் சிந்தனையும் கொண்டு வந்தவர்கள். பேசும் திறன், கற்றுக்கொள்ளும் ஆவல், மனிதர்களை இணைக்கும் சக்தி இவை இவர்களின் அடையாளம். ஆரம்பத்தில் சிதறிய வாழ்க்கை போல தோன்றினாலும் முடிவில் அது ஒரு அழகான கதையாகவே மாறும். இவர்களின் வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்தில் சந்தித்த மனிதர்களும் அனுபவங்களும் தான் இவர்களின் உண்மையான செல்வம். தங்களை கட்டுப்படுத்தி ஒரே பாதையில் நடந்தால் மிதுனம் ராசிக்காரர்களை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் மிதுனம் ராசிக்காரர்கள் கடந்த பிறவியில் அறிவு, தகவல், மனித உறவுகள் தொடர்பான பணிகளை செய்தவர்கள் என்று ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. அதனால் இந்த பிறவியில் இவர்களுக்கு எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற இயல்பு வந்துவிடுகிறது. ஒரு விஷயம் நடந்தால் அதன் பின்னணி என்ன, காரணம் என்று கேட்காமல் இவர்களின் மனம் அமைதியாக இருக்காது. வாழ்க்கையில் இவர்களுக்கு ஏற்படும் அனுபவங்கள் அவர்களை மேலும் புத்திசாலிகளாகவும் மற்றவர்களை புரிந்து கொள்ளும் மனிதர்களாகவும் மாற்றவே வரும். கர்ம பயனாக சில நேரம் நம்பிய மனிதர்களால் ஏமாற்றப்படுவார்கள். ஆனால் அந்த அனுபவமே யாரை எவ்வளவு நம்ப வேண்டும் என்று கற்றுத்தரும் பாடமாக மாறும். இதனால்தான் மிதுனம் ராசிக்காரர்கள் வயது கூட கூட மனிதர்களை வாசிக்க தெரிந்த பெரிய மனிதர்களாக மாறுகிறார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் முதலில் செய்ய வேண்டியது ஆரம்பித்ததை முடிக்க பழகுவது. புதிய விஷயத்தில் ஆர்வம் வருவது நல்லது. ஆனால் பாதி வழியில் விட்டுவிடுவது எதிர்காலத்தை பாதிக்கும். பேசும் முன் யோசிப்பது இவர்களுக்கு மிக முக்கியம். சில வார்த்தைகள் வார்த்தைகளை உயர்த்தும், சில வார்த்தைகள் வாழ்க்கைகளை குழப்பும். செய்யக்கூடாதது என்னவென்றால் ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் செய்ய முயல்வது. அது மன அழுத்தத்தை மட்டும் தரும். நண்பர்கள் தேர்வில் கவனம் தேவை. எல்லோரிடமும் எல்லாவற்றையும் பகிர வேண்டிய அவசியம் இல்லை. சரியான மனிதர்களுடன் மட்டும் ஆழமான உறவு வைத்தால் வாழ்க்கை எளிதாகும். மொத்தமாக பார்த்தால் மிதுனம் ராசிக்காரர்கள் இந்த உலகத்திற்கு தகவல், சிந்தனை, தொடர்பு கொண்டு வந்தவர்கள். அவர்கள் இல்லை என்றால் பல மனிதர்களுக்கிடையான இணைப்பு நடக்காது. பேச்சுவார்த்தைகள் மூலம் உறவை கட்டும் மனிதர்கள் இவர்கள். வாழ்க்கையில் பல தடைகள் வந்தாலும் அவர்களின் புத்திசாலித்தனமும் சுறுசுறுப்பும் அவர்களை மீண்டும் எழுப்பும். மிதுனம் ராசிக்காரர்கள் உயர்வடைந்தால் அது அவர்களுக்கே மட்டுமல்ல, அவர்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் ஒரு வெளிச்சம் தரும். அவர்களின் வாழ்க்கை ஒரு கதை. அந்த கதையில் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு அத்தியாயம். சரி, உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்க இறைவன் அருள் புரியட்டும். நன்றி. இந்த நாள் உங்கள் வாழ்வில் பொன்னான நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம்.